varahi ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் தமிழ்நாட்டில் விழுப்புரம் பகுதியில் கண்டமங்கலம் என்னும் கிராமத்தின் அருகில் வாழ்ந்த ஒரு மகானை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மகானுடைய பெயர் படே சாஹிப். முதலில் இவர் செய்த சில அற்புதங்களை பார்ப்போம். பின்பு அவருடைய திருத்தலத்திற்கு நேரடியாக செல்வோம். மகான் முதல் ரெட்டிக்குளம் என்னும் ஒரு கிராமத்தில் வந்து தங்கியிருந்திருக்கிறார். அப்பொழுது ஒரு ஊனமுற்ற இளைஞன் வந்து மகானை சரணடைந்திருக்கிறான். மகானுடைய தங்கியிருக்கிறான். மகானுடைய தேவைகளை செய்து கொடுத்து கொண்டு அவருடைய தங்கியிருக்கிறான். ஒரு சில மாதங்களில் அந்த ஊனமுற்ற சிறுவனுடைய கால்கள் சரியாகிவிட்டது. அவன் மற்றவர்கள் போல் இயல்பாக நடக்க ஆரம்பித்திருக்கிறான். மகானுடைய அற்புதங்களை பற்றி கேள்விப்பட்டு அப்பகுதி மக்கள் மகானை வந்து தரிசனம் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் கோவிந்த ரெட்டியார் என்பவரும் வந்து மகானை சரணடைந்திருக்கிறார். மகான் அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். கோவிந்த ரெட்டியார் ஒரு நாள் மகானை தங்கள் வீட்டில் வந்து தங்களுடைய உபசரிப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டிருக்கிறார். மகானும் அவருக்கு சரி என்று சொல்லி கோவிந்த ரெட்டியாருடைய வீட்டில் வந்து ஒரு நாள் தங்கியிருந்திருக்கிறார். மகான் கோவிந்த ரெட்டியாருடைய வீட்டில் ஒரு தனி அறையில் இரவில் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். நள்ளிரவு நேரத்தில் சில கொள்ளையர்கள் கோவிந்த ரெட்டியாருடைய வீட்டில் உள்ள நெல் மூட்டைகளை திருடுவதற்காக வந்திருக்கிறார்கள். நெல் மூட்டைகளை எடுத்துக்கொண்டு தெருக்களிலே சென்றிருக்கிறார்கள். அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மகானுடைய உருவங்கள் தென்பட்டிருக்கிறது. அவர்கள் எங்கு பார்த்தாலும் மகான் படை சாஹிப்பினுடைய உருவத்தை பார்த்து பதறிப்போய் தாங்கள் தூக்கி கொண்டு வந்த நெல் மூட்டைகளை பழையபடி கோவிந்த ரெட்டியாருடைய வீட்டிலே கொண்டு வந்து போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். மறுநாள் கோவிந்த ரெட்டியாரிடம் வந்து அந்த கொள்ளையர்கள் மன்னிப்பு கேட்டு தாங்கள் திருந்தி வாழ்வோம் என்று சொல்லி சென்று விட்டார்கள். அப்பகுதியில் பரசுராம கவுண்டர் என்பவர் வாழ்ந்து வந்திருக்கிறார். அவர் அவுரி இலைகளை தூள் செய்து வியாபாரம் செய்து வந்திருக்கிறார். நாளடைவில் அவருடைய வியாபாரம் சரியாக போகவில்லை.
அவர் மகானுடைய அற்புதங்களை கேள்விப்பட்டு மகானை வந்து தரிசனம் செய்திருக்கிறார். மகான் அவருடைய நிலைமையை உணர்ந்து அவருக்கு செப்பு தகடுகளால் செய்யப்பட்ட குறியீடு ஒன்றையும் சந்தனக்கட்டையால் செய்யப்பட்ட கிளி ஒன்றையும் பரிசாக கொடுத்திருக்கிறார். பரசுராம கவுண்டர் அதை செப்பு தகடாலான குறியீடை தன்னுடைய கடையில் கொண்டு வந்து வைத்துவிட்டு வியாபாரம் செய்திருக்கிறார். சந்தனக்கட்டையாலான கிளியை பூஜை அறையில் வைத்து தன்னுடைய வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து வந்திருக்கிறார். சரியாக 21 நாட்களுக்குள் பரசுராம கவுண்டருடைய வியாபாரம் பழையபடி மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. மகிழ மரத்தடியில் எப்பொழுதும் அமர்ந்திருப்பது வழக்கம். அங்கே தியானத்தில் அமர்ந்திருப்பார். மாலை நேரங்களில் தெருக்களில் மகான் வலம் வருவது வழக்கம். அவர் ஏதாவது ஒரு வீட்டின் முன்பு நின்று நிற்பார். உள்ளோர் ஏதாவது உணவு கொடுத்தால் அதை வாங்கி உண்பார், சென்று விடுவார். இது வழக்கம். அந்த தெருக்கள் வழியே செல்லும் பொழுது சில வீட்டிற்கு முன்பு நிற்கும் பொழுது அவ்வீட்டில் உள்ளோர் மகானுக்கு எந்த உணவுகளையும் கொடுக்காமல் அவரை திட்டி அனுப்பிவிடுவார்கள். அதை பற்றி கவலைப்படாமல் அவர் வாட்டு சென்று கொண்டிருப்பார். வீட்டிற்கு சென்று வீட்டில் உள்ளவர்கள் உள்ளே சென்று சமையல் அறையில் பாத்திரத்தில் உள்ள உணவுகளை பார்க்கும் பொழுது அவைகள் கெட்டு போயிருக்கும். உடனடியாக அவர்கள் ஓடி ஓடி வந்து மகானை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு சென்று விடுவார்கள். வீட்டிற்கு போய் சமையல் அறையில் உள்ள பாத்திரத்தை பார்க்கும் பொழுது உணவுகள் நன்றாக இருக்கும். ஒரு முறை குழந்தை இல்லாத தம்பதியர் வந்து மகானை தரிசனம் செய்து மகானுடைய ஆசியால் குழந்தை வரம் பெற்றிருக்கிறார். ஒரு முறை ஊனமுற்ற இளைஞன் ஒருவனை ஒரு 4 பேர் கட்டிலில் படுக்க வைத்து தூக்கி கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதை மகான் தியானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அதை பார்த்து ஒரு கட்டையை எடுத்துக்கொண்டு அவர்களை கட்டிலை தூக்கி கொண்டு சென்று கொண்டிருப்பவர்களை தாக்கியிருக்கிறார். அவர்கள் கட்டிலை போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். கட்டிலில் படுத்திருந்த ஊனமுற்ற இளைஞனையும் தாக்கியிருக்கிறார். ஊனமுற்ற இளைஞன் எழுந்து ஓடியிருக்கிறான். சில தூரங்கள் ஓடி சென்று பிறகு திரும்பி பார்க்கும் பொழுது தாம் தன்னுடைய கால்கள் சரியானதை அவன் உணர்ந்திருக்கிறான். மகான் இப்படி பல அற்புதங்களை செய்திருக்கிறார். இவருடைய அற்புதங்களை கண்டு மக்களுடைய கூட்டம் பெருகிக் கொண்டே வந்திருக்கிறது. இவருடைய புகழ் பரவுவதை கண்டு பொறாமைப்பட்டு அப்பகுதியில் உள்ளவர்கள் மகானை கொலை செய்ய அடியாட்களை ஏவியிருக்கிறார்கள். மகான் வழக்கம் போல் அமர்ந்திருக்கும் மகிழ மரத்தடியில் அமர்ந்து தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். நள்ளிரவு நேரத்தில் அந்த அடியாட்கள் வந்து மகானை கொலை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். அப்பொழுது மகானுடைய உடல் 9 துண்டுகளாக சிதறி கிடந்திருக்கிறது. மகானுக்கு நவகண்ட யோகம் என்ற கலையும் அவருக்கு கைவந்தது. வந்தவர்கள் மகானை யாரோ வெட்டி கொலை செய்து விட்டார்கள் என்று பதறிப்போய் ஓடி சென்று மகானை கொலை செய்ய சொன்னவர்களிடம் போய் கூறியிருக்கிறார்கள். உடனடியாக அந்த அடியாட்களை ஏவி விட்டவர்களும் அந்த அடியாட்களும் வந்து பார்க்கும் பொழுது மகான் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்படி மகானுடைய அற்புதங்கள் பல. ஒரு முறை மகான் வளத்தம்பாளையம் சென்றுவிட்டு பண்ணக்குப்பம் வந்து கொண்டிருந்திருக்கிறார். வயல்வெளியில் வரும் பொழுது ஒரு கருநாகம் ஒன்று மகானுடைய கால்களை தீண்டிவிட்டது. உடனே அப்பகுதியில் உள்ளவர்கள் பதறிப்போய் மகானிடம் விஷமுறிவு மருந்தை சாப்பிட சொல்லியிருக்கிறார்கள். மகான் அதை பார்த்து புன்முறுவலோடு சென்று விட்டார். அப்பகுதி மக்களும் மகானை பின்தொடர்ந்து பண்ணக்குப்பம் சென்றிருக்கிறார்கள். அங்கே சென்று மகான் அமர்ந்து இரவு முழுக்க விழித்திருந்திருக்கிறார். உடன் வந்தவர்களும் தூங்காமல் விழித்திருக்கிறார்கள். மறுநாள் காலை மகான் எழுந்து குளித்துவிட்டு அங்குள்ள விநாயகரை 3 முறை வலம் வந்து அமர்ந்து தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். சிறிது நேரத்தில் மகானை தீண்டிய கருநாகம் அங்கே வந்திருக்கிறது. அதை கண்டு மக்கள் பதறி ஓடியிருக்கிறார்கள். கருநாகம் நேராக வந்து மகானுடைய பாதத்தில் கடித்த இடத்தில் வாய் வைத்து விஷத்தை உறிந்து மகானை 3 முறை வலம் வந்து அங்குள்ள விநாயகப் பெருமானையும் வலம் வந்து மகானின் முன்பு அமர்ந்து கொண்டது. சிறிது நேரத்தில் மகான் கண் விழித்து பார்க்கும் பொழுது அந்த கருநாகம் 3 முறை தரையை கொத்தி மகானை வணங்கி இருக்கிறது. சிறிது நேரத்தில் உயிரை விட்டுவிட்டது. மகான் தன் இரு கைகளால் அந்த கருநாகத்திற்கு ஆசீர்வாதம் செய்திருக்கிறார், மோட்சம் அளித்திருக்கிறார். பின்பு அந்த கருநாகத்திற்கான இறுதிச் சடங்குகளையும் அவரே செய்திருக்கிறார். இம்மகான் அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு நோய்களையும் துன்பங்களையும் தீர்த்து வைத்திருக்கிறார். இந்த மகானுடைய திருத்தலம் விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் வழியில் 20 கிலோமீட்டர் தொலைவில் கண்டமங்கலம் என்னும் ரயில்வே நிறுத்தத்திற்கு அருகில் சின்னபாபு சமுத்திரம் என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது. இந்த மகானை தரிசிப்பவர்களுக்கு நோய் நொடிகளும் ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகளும் நீங்குகிறது. இன்றும் இம்மகான் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்.
மகான் படே சாஹிப் திருத்தலத்திற்கு வந்திருக்கிறோம். வாருங்கள், தரிசிப்போம்.
என் பேர் சதீஷ். நான் வந்து ஸ்ரீ மகான் படேசாஹிப் கோயிலில் பூசாரியாக இருக்கேன். ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பால முஸ்லீம், வந்தல இந்துக்கள் மரபு வந்து சிவபக்தர். இவர். இவர் வந்து வடக்கு திசையிலிருந்து வந்துடுறாரு. எந்த இடம் தெரியும், மத்திய கிழக்காசி சொல்லுவாங்க. வடக்கு திசையிலிருந்து வந்துடுறாரு. வரவில்லை எல்லாருக்கும் வைத்தியம் பார்த்து லாஸ்ட்டு தான் இங்கே வந்தார். இங்கே வரது தான் பக்கத்தில் மண்டகப்பட்டு, ராமரெட்டிக்குளம், திருக்கனூர், பண்ணகுப்பம் வந்து தங்கியிருந்தார். இடம் மாறி மாறி தங்கி லாஸ்ட் வந்து இங்கே இருக்க பார்த்து கோயில் தலைவிருச்சம் மகிட மரம் இருக்கு. அந்த மரத்துகள் தான் மேக்ஸிமம் தியானியில் உட்காந்துருப்பாரு. அதே மாதிரி கோயில் பக்கத்துல வந்து சிவலிங்கம் இருக்கு, அருணாச்சல சிவலிங்கம் இருக்கு. அது பாத்தீங்கன்னா இமயமலை அடி 2000 அடி கிணத்துல இருந்து நிசதார கல்லாத்தார் சொல்லி ஐயா கைப்பட்டு லிங்கம் வந்து இவரே வச்சு பூஜை பண்ணிக்க ஒளிபடா லிங்கம். அதே மாதிரி கோயில் உள்ள பார்த்தா விநாயகர் சிலை ஒன்று இருக்கு. அது பார்த்தா கொஞ்சம் ஐயா கையாலே செஞ்சு வழிபட்ட விநாயகர் அது. அதே விசேஷ நாட்கள் பார்த்தோம்னா செவ்வாய், வியாழன், ஞாயிறு 3 நாள் விசேஷ நாள், 3 நாளுமே கோயில் ஃபுல் டே தந்திருக்கும். ஐயா நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம். ஆனா மாசம் மாசம் ஆயில் நட்சத்திரம் அன்னைக்கு உள்ள இருக்கிற அபிஷேகம் மட்டும் ஐயா தேர்ல வள வருது. மருத்துவத்தில் பேர் போனவர் எந்த ஒரு இதெல்லாம் வேண்டிட்டு போனாலே போதும். மற்ற கோயிலாம் வந்து பிரதட்சணை வள வருங்க. இவரை மட்டும் அப்பிரதட்சணை ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தணும். சுத்த பார்த்து மரத்தை சேர்த்து 3 சுத்து உங்க வேண்டுதல் எதா இருந்தா மரத்த சிலை கிட்ட வேண்டிட்டு மரத்தை மட்டும் போன சுத்து, அது ஆன்டி கிளாக் வைஸ் தான். அதே சுத்துனா ஐயா ஜீவசமாதி தான் இங்க வந்து மேக்சிமம் மரத்துக்கள் தான் தியானியில் உட்காந்துருப்பாரு. அப்ப மரத்துக்கள் உட்காந்து போய் நோயாளிகள் பத்தம் வந்து அங்க பிரச்சனை கண்பார்லே சரி பண்ணுவாரு, இல்ல விபூதி கொடுப்பாரு. யார்ட்டும் பேச மாட்டேன், சைகையில மரத்தை சொல்ல சொல்லுவார். ஆனா உங்க வேண்டுதல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் மரத்தை வேண்டிட்டு மரத்தை மட்டும் போன சுத்தி ஆன்டி கிளாக் சுத்திட்டு உட்காந்து இருந்து போனவங்க. அதே மாதிரி மன பிரச்சனை, உடம்பு பிரச்சனை இரவு தங்கிட்டு போறது விசேஷம். கோயில் தங்கத்தை பார்த்தா செவ்வாய், வியாழன், ஞாயிறு, அதுக்கடுத்து மாசத்தை ஆயில் அன்னைக்கு இரவு தங்கிட்டு போகலாம். அதே இரவு தங்கினா 12 3 ஐயாவே வந்துருவாங்க. உங்க மன பிரச்சனை கனவுல வந்து சொல்லணும், உடம்பு பிரச்சனை அங்க தடை எடுத்து வந்து ஃபீல் இது பண்ணும். அதே மாதிரி ஜீவசமாதி வந்து 400 வருஷத்துக்கு மேல சொல்லுவாங்க. எந்த வருஷம் யாரும் கட்டுறதுக்கு 400 வருஷம் மேல சொல்லுவாங்க. இது குரு பூஜை நடந்தது 157, இப்போ முடிஞ்சது 157 குரு பூஜை முடிஞ்சுக்குது. அதே மாதிரி ஜீவசமாதி பார்த்தா குளத்து பக்கம் காடா இருக்குமா, காட்டுல வந்து ஆடு மேய்க்க பசங்க வந்து ஐயா பள்ளம் வந்தா பள்ளம் வந்துன்னா ஐயா உட்காந்துருவாங்க, மண்ணு மூடுவாங்க, எதிர் திசையில வந்து மிட்டாய் கொடுப்பாதான். இது வாடிக்கையா நடக்குது. ஜீவசமாதி பள்ளம் உட்காந்து மண்ணு மூட்டாரு, எதிர் திசையில வரல மிட்டாய் கொடுக்க சொன்னோடனே பசங்க ஆரம்பிச்சுன்னு சம வந்து கை மட்டும் மேல வந்து அவங்க மண்ணு கொடுத்தோடனே விரும்ப மிட்டாய் கொடுத்து வீட்டுக்கு எடுத்து வீட்டுக்கு எடுத்து வீட்டுல பெரியவங்களாம் இது எப்படி உங்க மிட்டாய் எடுத்து இது மாதிரி ஐயா ஒருத்தர் வந்தாரு, பள்ளம் பள்ளம்னா உட்காந்து வந்து மண்ணு மூணுனா இவங்க மிட்டாய் கொடுத்தோம்னு சொல்லி ஊர்ல இருக்க பெரியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா இங்கே ஜீவசமாதி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி சித்துக்கள் நிறைய பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து அண்ணாதுரை டாக்டர் ஒருத்தர், அது வந்து காந்த சிகிச்சை நிபுணர், கேன்சருக்கு ஸ்பெஷலிஸ்ட் அவரு. அவருக்கு கேன்சர் இருந்துக்கு. அவர் வந்து ஐயா இங்க இருக்கான்னு சொல்லி மருத்துவத்துக்கு பேர் போனா ஐயா இங்க இருக்கான்னு சொன்னது அவர் இங்க வந்து தங்கியிருக்காரு. ஐயா வேண்டிட்டு இரவு தங்கியிருக்க பார்த்து அவரு கனவுல வந்து ஐயா பெரம்பால அடிக்கிற மாதிரி கனவு வந்தோடனே அவர் காலையில எழுந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரம்பு அடியெல்லாம் இருக்கு. அவரு அதுக்கப்புறம் போய் அவர் டெஸ்ட் எடுத்து பார்த்திருக்காரு, கேன்சர் எது இருக்குன்னு. கேன்சர் எல்லாமே அவருக்கு குணமாயிடுச்சு. ஏன்னா சித்துக்கள் வந்து நிறைய இருக்கு. அது வந்து எல்லாரும் நம்ம சொல்லிக்கிறது, இது என் கண் பார்வையில அவரு பட்டு நான் தெரிஞ்சு இது பண்ணது இது.